கிளிநொச்சி மாவட்டம் ஊற்றுப்புலம் கிராமத்தில் காணப்படும் ஓர் அதிசய கிணறு தொடர்பாக Newsfirst இன்று ஆராய்கிறது.
ஊற்றுப்புலம் என்ற பழம்பெரும் கிராமத்தில் அமைந்துள்ள இந்த கிணறு ஐந்து அடி ஆழமானது. கிளிநொச்சி மாவட்டத்தில் நிலவும் கடுமையான வறட்சி காரணமாக நிலத்தடி நீர் வற்றி காணப்படுகிறது. ஊற்றுப்புலம் கிராமத்தில் முப்பது தொடக்கம் ஐம்பது அடி வரை காணப்படும் கிணறுகளில் தற்போது நீர் முற்றாக வற்றியிருக்கிறது. இந்த நிலையில் ஐந்து அடி ஆழத்தை கொண்ட இந்த கிணற்றில் மூன்று அடி நீர் காணப்படுகின்றமை அதிசயமே. குறித்த கிணற்றினை அண்டிய பகுதியில் பாழடைந்த நிலையில் செங்கற் சிதைவுகளும் காணப்படுகின்றன.
பெரும் வரலாற்று முக்கியத்துவ கிராமமானது உண்டு. இந்த கிராமத்திலே நாங்கள் ஆரம்பத்தில் குடி அமரும் போது இந்த கிராமத்தில் மன்னர்கள் வாழ்ந்த அரண்மனைகள், எச்சங்கள் எல்லாம் காணப்பட்டன. இப்பொழுது அந்த அந்த எச்சங்கள், அரண்மனைகள் இருந்த இடங்கள் எல்லாம் மறைந்து போய் கொண்டுள்ளன. நாங்கள் வந்த காலப்பகுதியில் நிறைய தூண்கள் அதில் எல்லாம் இருந்தது. இப்பொழுது அதில் ஒன்று ரெண்டு தான் எங்களால் காணக்கூடிய மாதிரி இருக்கின்றது.
அத்துடன் சுமார் ஐந்து அடி உயரமான கருங்கற்களால் ஆன தூண்களையும் மட்பாண்டங்கள் போன்ற சிதைவுகளையும் அவதானிக்க முடிந்தது. ஊற்றுப்புலம் ஓர் புராதன நாகரிக கிராமமாகும். இந்த கிராமத்தில் வாழ்ந்து எமது மூதாதையர்கள் வற்றாத இந்த கிணற்றை உருவாக்கியுள்ளனர்.
இந்த கிணறு தண்ணி இப்படி நேராக மேலே வலிஞ்சியா நல்லா ஓடிக்கொண்டிருக்கும். இப்படி நிறைய நாங்கள் இதில் தான் அள்ளுற எல்லாரும். அப்போ ஆரம்பத்தில் குடிச்சது போனது எல்லாம் இதில் தான். அப்போ நல்லா தூய்மையாகவும் இருந்த தண்ணி நல்லா நீட்டாகவும் இருந்தது. இப்போ காலப்பகுதிகள் வந்து கணக்கு இப்போ வறட்சிகள் கூடி வந்த காலம். இப்போ ஒரு இடத்துலையுமே தண்ணி இல்லை. ஆனால் இந்த கிணத்துல ஒரு நாலடி அஞ்சு அடியில் இப்போ இவ்வளோ தண்ணி நிற்கிறேன்னா அது ஒரு அற்புதமான ஒரு இது. இதில் பிள்ளையார் ஆலயம் இருக்குது. இது ஆதி விநாயகர் கோட்டை, ஆதி விநாயகர் ஆலயம் தான் இந்த பேர். தூண்கள் செய்யப்பட்டு கிடந்தது, அது விழுந்து கிடந்தது. அந்த தூண்களை கொண்டு போயிட்டாங்களா, பழைய காசு கிடந்தெடுத்திருக்கணும். பழைய காலத்தின் கால அது உண்டியல் போல எல்லாம் இருந்து எடுத்த ஒரு மண் இதுகள் எல்லாம் இருந்து.
ஈழத்தில் உள்ள பல அதிசய கிணறுகளின் வரிசையில் முக்கியத்துவம் பெறும் இந்த கிணறு பல நூற்றாண்டுகள் பழமை வாய்ந்தது என ஆராய்ச்சியாளர்கள் தெரிவிக்கின்றனர். வற்றாத இந்த கிணற்றில் ஊற்றெடுக்கும் நீரின் காரணமாகவே இந்த கிராமத்திற்கு ஊற்றுப்புலம் என்ற பெயரும் ஏற்பட்டதாக கூறப்படுகிறது.
உங்கள் வாழ்க்கை.
எங்கள் செய்தி.